அழகான நிலவு. இந்த அழகான நிலவு கூட கருப்பான அந்த இரவுல வர்றதுனால தாங்க நமக்கு ரொம்ப அழகாவும் தெரியுது. ரொம்ப வெளிச்சமாவும் இருக்கு. நம்ம அண்ணாந்து பார்த்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு தனிச்சு இருக்குங்க இந்த நிலவு. யாருக்குமே நிலவு பிடிக்காம இருக்காது. நிலவ ரசிக்காதவங்க இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ அழகான நிலவு பகல்ல வந்தா நம்ம கண்களுக்கு அழகாவும் தெரியாது. அவ்வளோ பிரகாசமாவும் அது இருக்காதுங்க. ஏன்னா பகலோட பகலா அது இருக்கும்போது வெளிச்சத்தோடு வெளிச்சமா இருக்கும். அந்த கருப்பான இரவுல அந்த ஒரு சின்ன ஒரு வெளிச்சம் கூட நமக்கு பிரகாசமா தெரியுது. அதனால அந்த நிலவும் நமக்கு ரொம்ப அழகாவும் காட்சி அளிக்குதுங்க. அதே மாதிரி தாங்க நமக்கும். நம்ம எங்கே இருக்கோம், எப்படி இருக்கோன்ற பொறுத்து தான் நமக்கும் மரியாதை கிடைக்கும். நமக்கும் வாழ்க்கையில எல்லா வளமும், நலமும் பெற்று நம்ம வாழ்றதுக்கு நம்ம எங்கே இருக்கணும்னு நம்ம தாங்க முடிவு பண்ணணும். நம்ம இருக்கிற இடத்த வச்சு தான் நமக்கு மரியாதையும், மதிப்பும் குடுக்குறாங்க. அதனால நம்ம சில சமயம் நமக்கே புரிய மாட்டேன்து. நம்ம எங்கே இருக்கோம்? சரியான இடத்துல தான் இருக்கோமா? இல்ல நமக்கு ஒரு இடம் மாற்றம் வேணுமா? இடம் மாற்றம் நமக்கு எப்படி வரும்? இதெல்லாம் நமக்குள்ளே ஒரு குழப்பம் இருக்கும். நம்ம எங்கே இருக்கோம்? எப்படி இருக்கோன்றது நம்ம யோசிக்கவே தேவையில்லைங்க. நம்ம எல்லாம் வல்ல சிவ தந்தையை நம்ம வணங்கும்போது, சிவன் தந்தையே நமக்கு கரெக்டான இடத்த காட்டிக் குடுப்பாருங்க. நம்ம இங்கே தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இத செயல தான் நம்ம செய்யணும், இந்த வாழ்க்கைய தான் நம்ம வாழணும்னு நமக்கான ஒரு வாழ்க்கையும் நிச்சயமா நமக்கு குடுப்பாருங்க சிவன் தந்தை. அதனால நம்போ இருக்கிற இடம் எங்கே இருந்தாலும் சரிங்க, சிவன் தந்தைய நம்ம வணங்கிட்டு இருந்தோம்னா, அந்த இடம் நமக்கு சரியான இடமா இருக்கும். இல்லன்னா அந்த இடம் தவறான இடமா இருந்தா, சீக்கிரமா நமக்கு சரியான இடத்துல போய் நம்ம சேர்றதுக்கும், நம்ம லட்சியத்த நம்ம வந்து நிறைவேத்திக்கிறதுக்கும், நம்மளோட இலக்க நம்ம அடையிறதுக்கும் சிவன் தந்தை நமக்கு உறுதுணையா இருப்பாரு. அவரே நமக்கு முதுகெலும்பா இருந்து நம்ம வாழ்க்கையும் நடத்துவாருங்க. அதனால சிவன் தந்தையை நம்ம வணங்குவோம். நம்ம வாழ்க்கையில நம்ம நிலவு போல நம்மளும் எல்லாரும் நம்மள அண்ணாந்து பார்த்து நம்மள ரசிக்கக்கூடிய அளவுக்கு நாமும் உயர்ந்து வாழ்க்கையில ஒரு பிரகாசமா தான் காட்சி அளிப்போமே. ஓம் நமச்சிவாயா! திருச்சிற்றம்பலம்.